இனிமையான இந்த காலை நேரத்திற்கு நன்றி. மற்றும் ஒரு இனிய நாளை அளித்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. இன்றைய தினம் மிகவும் மகிழ்ச்சியானதாக அமைகிறது. இன்று பல நல்ல வாய்ப்புகள் என்னை தேடி வருகின்றன. இன்று நான் சந்திக்க இருக்கும் அனைத்து மனிதர்களும் மிகவும் அன்பானவர்கள். இன்று நான் அனைவரிடமும் அன்பை மட்டுமே பரிமாறிக்கொள்கிறேன். இன்று என்னை சுற்றி அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். இன்று நான் மட்டற்ற மகிழ்ச்சியில் இருக்கிறேன். இன்று எனக்கு கிடைக்கும் அனைத்திற்கும் நன்றி. என்னுடைய செயல்களுக்கான பலன்கள் எனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டிருக்கின்றன. நான் அபரிவிதமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றிகள். எனது எண்ணங்கள் நேர்மறையானவை. எனது வாழ்க்கை மிகவும் அற்புதமானது. என் உடல் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் இலக்கை நோக்கி நான் நகர்கின்றேன். என்னுடைய வாழ்க்கையில் மிகச் சிறப்பான மாற்றங்கள் நிகழ்கின்றன. ஒவ்வொரு நாளும் நான் முன்னேறிக் கொண்டிருக்கிறேன். அபரிவிதமான வளர்ச்சியை நான் அடைந்து கொண்டிருக்கிறேன். இறைவனின் அருள் எனக்கு முழுமையாக கிடைக்கிறது. என்னுடைய இல்லம் இன்பத்தால், ஆரோக்கியத்தால் மற்றும் செல்வங்களால் நிரம்பிக் கொண்டிருக்கிறது. பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றிகள். ஒவ்வொரு நாளையும் கொண்டாடுங்கள். எல்லாவற்றிற்கும் நன்றி சொல்லுங்கள். நல்ல வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். காரணமின்றி மகிழ்ச்சியாக இருங்கள். காணும் அனைத்திலும் மகிழ்ச்சியை உணர்வீர்கள். உங்கள் வாழ்க்கை அழகானதாக மாறும். நான் மிகுந்த ஆரோக்கியத்துடன் இருக்கிறேன். நான் என் உடலை அக்கறையுடன் பேணி காக்கிறேன். நான் உடற்பயிற்சியை விரும்பி செய்கிறேன். நான் நல்ல ஆரோக்கியமான உணவை மட்டுமே விரும்பி உண்கிறேன். என்னுடைய உடல் உறுப்புக்கள் சீராக செயல்படுகின்றன. நான் சீரான உடல் எடையை பராமரிக்கிறேன். என் உடல் உறுப்புக்கள் எனக்கு காட்டும் அறிகுறிகளை உற்று நோக்கி கவனிக்கின்றேன். ஆரோக்கியமாக இருப்பது எனக்கு மிகவும் எளியது. எனது உடல்நிலை எனது கட்டுப்பாட்டில் உள்ளது. ஒவ்வொரு நாளும் என்னுடைய ஆரோக்கியம் மேம்படுகிறது. என்னுடைய நல்ல உடல்நிலைக்கு உதவும் இயற்கைக்கு மிக்க நன்றிகள். நல்ல வார்த்தைகளை உங்களுடன் நீங்களே நம்பிக்கையுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நான் நன்றாகவே இருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கை சிறப்பாக நகர்கின்றது. நிறைவான அழகான வாழ்க்கையை நான் வாழ்கின்றேன். நான் எதிர்பார்க்கும் மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. எனக்கு நல்லதே நடக்கிறது. இனியும் நல்லதே நடக்கும். பணம் ஒரு ஆற்றல் என்பதை நான் உணர்கிறேன். நான் பணத்தையும் செல்வத்தையும் எளிதாக ஈர்க்கிறேன். பணம் ஒரு ஆற்றல் என்பதை நான் உணர்கிறேன். நான் பணத்தையும் செல்வத்தையும் எளிதாக ஈர்க்கின்றேன். நான் பணத்தை விரும்புகிறேன். பணம் என்னை விரும்புகிறது. பணம் சம்பாதிப்பது மிகவும் எளிது என்பதை நான் நம்புகிறேன். பணத்தை பற்றிய என்னுடைய எண்ணம் நேர்மறையானது. பணம் பல்வேறு வழிகளில் பன்மடங்காக என்னிடம் வருகிறது. என்னிடம் இருந்து செல்லும் பணம் பல்கி பெருகி மீண்டும் என்னிடம் வந்து சேருகிறது. என்னிடம் தேவைக்கும் அதிகமான பணம் இருக்கிறது. என்னிடம் இருக்கும் பணத்தினால் என்னால் பலருக்கும் உதவி செய்ய முடிகிறது. எல்லோருக்கும் உதவும் வகையில் என்னிடம் பணம் மீண்டும் மீண்டும் சேர்வதற்கு பிரபஞ்சத்திற்கு நன்றிகள். உங்களை நீங்கள் அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் உடலையும் தோற்றத்தையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். இறைவன் தந்த வாழ்க்கையை மனதார ஏற்றுக்கொள்ளுங்கள். வாழ்வில் நடந்து முடிந்ததை ஏற்றுக்கொள்ளுங்கள். இனி நடக்கப் போவதை இறைவனிடம் விட்டுவிடுங்கள். சில விஷயங்களை சில நேரங்களில் மாற்ற முடியும். எல்லாவற்றையும் எல்லா நேரங்களிலும் மாற்ற முடியாது. மாற்ற முடிந்ததை மாற்றுங்கள். மாற்ற முடியாததை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை வசந்தமாகும்.